கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 20/11/2024, சரிங்களா? காலை சரியாக 6:30 மணி, 6:30 மணி பாருங்க. இரவு முழுவதுமே மழை பெய்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் அதிகாலையில் நான் எழும்பி வீடியோ போட்டதுக்கப்புறம் மழையின் வேகம் குறைஞ்சிருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் வேகம் குறைஞ்சிருக்குது. தூத்தல் தான், ஆமாம், சாரல் மழை தான் பெய்துக்கிட்டு இருக்குது. பெரிய மழையாக பெய்யுதுன்னா இப்போ இங்கெல்லாம் தண்ணி ரொம்ப கட்டியிருக்கும். ஆனாலும் பாருங்கள், தண்ணி கட்டியிருக்குது கூடாரத்துக்கு முன்னாடி. பாருங்கள், காலையில் கொஞ்சம் தண்ணி வெளியேறுவதற்காக இங்கே கொஞ்சம் தோண்டி விட்டேன். பாருங்கள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, 2 பனம்பழம் அவங்க கொண்டு வச்சுருந்தேன். ஒரு பனம்பழத்தை காணலை. யாரும் எடுத்துகிட்டு போனாங்களா இல்லை என்னன்னு தெரில. சரி அன்பானவர்களே பாருங்கள், பெரிய மழை பெய்து அங்கெல்லாம் ரொம்ப தண்ணி கட்டிடும். ஆனால் அந்த அளவுக்கு இந்த வருஷம் கட்டலை, சரிங்களா? தண்ணி தேங்கலை, அந்த அளவுக்கு தேங்கலை இங்கெல்லாம். ஆனால் அந்த லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் தேங்கியிருக்கு. அங்கேயும் தண்ணி வெளியேறி போகிறதுக்கு நான் ஏற்கனவே வெட்டி விட்டுருக்கேன். அதனால் தண்ணி அந்த அளவுக்கு தேங்கலை. கர்த்தருடைய கிருபையினால் உள்ளே ஊற்று அடிக்கலை, உள்ளே ஊற்று அடிக்கலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆனால் மழை தூறல் இன்றைக்கும் வெயிலே இல்லை அப்படிங்கிறனால மொபைல் சார்ஜ் யார் வீட்லையா தான் போடணும். காலையில் கிளம்பிட்டேன். போய் அவங்க ஒரு வீட்டில் கொண்டு மொபைல் ஃபோன் சார்ஜ் போட்டு ஒரு 8 மணி 8:15 மணிக்கு பாளையங்கோட்டைக்கு போகணும். 8:30 மணிக்கு பஸ் இருக்குது திருநெல்வேலிக்கு. 8:30 மணி பஸ்ஸில் பாளையங்கோட்டைக்கு போக வேண்டியிருக்கு. இன்றைக்கி பாளையங்கோட்டைக்கு போயிட்டு வரணும். மழை விடாமல் சாரல் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளை, நான் இப்போ கொடை பிடிச்சிக்கிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். அன்பான தெய்வ பிள்ளைகளே.
அழைச்சு போட்டுக்க. இல்ல வேண்டாம், வலையில.